உலகத்தில் எது ஒன்றுமே சாத்தியத்திலிருந்து பிறந்தது கிடையாது, எல்லாமே தேவையிலிருந்து தான் பிறந்திருக்கு. இதனால தான் எங்களுக்கு demand is the mother of invention பொருளாதாரத்தில் எங்களுக்கு படிப்பிச்சான். தேவைதான் கண்டுபிடிப்பின் தாயின்னு. வெறுங்காலோடு நடக்கும்போது எனக்கு கல்லு முள்ளும் குத்திச்சு சுட்டிச்சு, காலுக்கு செருப்பை கண்டுபிடிச்சேன். தேவை கண்டுபிடிப்பு. பறவையை பார்க்கும்போது இது மாதிரி நானும் பறக்கணும்னு நினைச்சேன், விண்ணூர்தியை கண்டுபிடிச்சேன். ஆனா நீங்க சொன்னீங்கன்னா இதெல்லாம் சாத்தியமாம்பீங்க. கடல்ல கடந்து போய் வேற இடத்துக்கு போனா படகு வந்துச்சு, கப்பல் வந்துச்சு, இதெல்லாம் எவனாவது பைத்தியக்காரன் சொல்லுவான்பா. அப்படிதான் கிரகம்பல் வரும்போதும் அப்படித்தான் எல்லாம் வரும்போதும் ரைட் பிரதர்ஸ் வந்து விண்ணூர்தியை கண்டுபிடிக்கும் போதும் ஒரு பத்திரிகையாளோட பாராட்டி எழுதலையே. தாமஸ் ஆல்வா எடிசன் இந்த மின்சார விளக்கை கண்டுபிடிச்சிட்டாரு. அதை எப்படி சந்தைப்படுத்தினார் தெரியுமா? உங்களை மாதிரி எல்லாரையும் கூட்டி வச்சுக்கிட்டு மெழுகுவர்த்தி இல்லாத இரவுகள்ல இதை நீங்க பயன்படுத்தலாம்னார்ல. இப்ப எப்படி இருக்குன்னா, மின்சாரம் இல்லாத இரவுல நீங்க மெழுகுவர்த்தியை பயன்படுத்துறீங்க. ஆனா அவருக்கு இருந்த நிலைமை, நீங்க மெழுகுவர்த்தி இல்லாத நேரங்கள்ல இதை பயன்படுத்திக்கலாம்னாப்ல. அப்படித்தான் இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அண்ணே, இது சாத்தியமா சாத்தியமா இல்லையான்னு பாடாது, தேவையா தேவையில்லையா.